ஆனால் ஒரு 10,000 ரூபாய் வந்து தேவைப்படுது.
ஏன் தம்பி
ஒரு 100 ரூபா வாங்குறதுக்கு 10,000 ரூபாய் வேணும்.
100 ரூபா வாங்குறதுக்கு லூசா நீ? ஒரு கலைஞருடைய புகைப்படத்தை போட்டதனாலேயே ஒரு 100 ரூபாய் நாணயத்திற்கு அதை வந்து 10,000 ரூபாய் கொடுத்து வாங்கிக்கங்கன்னு சொல்கிறீங்கனாக்கா உங்கள் அப்பாவை நீங்கள் விற்கிறீங்களா 10,000 ரூபாய்க்கு? கட்சிக்காக இத்தனை ஆண்டு காலமாக பாடுபட்ட திமுக நபர்கள், நீங்கள் உழைத்த உழைப்பிற்கான வெற்றியாக என் அன்பின் மிகுதியாக கலைஞருடைய புகைப்படம் தாங்கிய அந்த நாணயத்தை நான் உங்களுக்கு இலவசமாக தருகிறேன் தானே கலைஞர் சொல்லியிருக்கணும், ஸ்டாலின் சொல்லியிருக்கணும். காந்தின்னு ஒருத்தர் நான் 1 லட்ச ரூபாய் கொடுத்து வாங்கிக்கிறேன்னு சொன்னாராம். ஸ்டாலின் சொல்றாரு, நீங்க 1 லட்சம் இல்லை 10 லட்சம் கொடுத்து கூட வாங்குவீங்கன்னு எனக்கு தெரியும் காந்தி, ரேட் ஏற்றி விடுறாரு.
ஏன்னா காந்தி அவர்கள் நேற்று முடிந்த மாவட்ட செயலர் கூட்டத்தில் நான் 1 லட்ச ரூபா தரேன்னு சொன்னார். அவர் என்ன 1 லட்சம், நான் 10 லட்சம் கூட கொடுத்து வாங்கி வரேன்.
நீங்கள் கலைஞர் அவர்களை கேவலப்படுத்தக்கூடிய வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஒன்றிய அரசு மத்திய அரசாக மாறி, மத்திய அரசு இந்திய அரசாக மாறி இருக்கணும் பொழுது உங்கள் தேவைக்கேற்ப எதை வேணுமாலும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நீங்கள் கலைஞரை விட மோஸ்ட் டேஞ்சரஸ் ஸ்டாலின்னு சொன்ன வார்த்தை ரொம்ப பொருத்தமாக இருக்கா? கடைசி வரைக்கும் உங்களுக்கு தேவை நிதி இல்லையா? அன்பு நிதி, உதயநிதி, இன்ப நிதி, அந்த வரிசையில் வந்து எது கிடைச்சாலும் அதை நிதியாக மாற்றக்கூடிய திறன் உங்களுக்கு இருக்குது. அண்ணாமலை வந்து விழாக்கு வரேன்னு சொல்லவே கிடையாது. நீங்கள் வலுக்கட்டாயம் அண்ணாமலைக்கு ஃபோன் போட்டு கூப்பிட்டுருக்கீங்க. அரசியல் நாகரிகம் எல்லா கட்சி தலைவரையும் கூப்பிட்டோன்றீங்க. இப்போ சீமான ஐயா கூப்பிடல. பக்கம் கனிமொழி, அண்ணாமலை, ராஜ்நாத் சிங், இந்த பக்கம் முதல்வர் அவர்கள், 4 பேர் எப்படி நின்னாங்க? எங்கள் சொத்துக்கு சொத்தாக நின்னீங்களே, ஏன்னா உங்கள் சொத்தை காப்பாற்றணும். எல்லா விஷயத்தையும் அவர் உடைக்கிறார். அண்ணாமலையும் பிஜேபியும் நம்ம அனுசரணையாக போக இருக்கக்கூடிய 4 ஆண்டு காலத்தில் நம்மளை வந்து திமுகவை முடிச்சு விட்டுட்டாங்க, நம்ம என்ன பண்ணுறது? dmk வை தான் இங்கே மோஸ்ட் டேஞ்சரஸாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா இந்த கட்சி அந்த கட்சி நம்ம குற்றச்சாட்டு வைப்பதற்கு முன்னாடி இவர்களுக்கு தேவைன்னா எந்த கட்சி கூட வேணால் காம்ப்ரமைஸாக போகிறாங்க.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த rawther ibrahim அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கேன் தம்பி.
ரொம்ப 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 நாளாச்சு நம்ம லாஸ்ட்டாக நேர்காணல் எடுத்து.
ஆமாம்.
ஆனால் ஒரு 10,000 ரூபாய் வந்து தேவைப்படுது.
ஏன் தம்பி
ஒரு 100 ரூபா வாங்குறதுக்கு 10,000 ரூபாய் வேணும்.
100 ரூபா வாங்குறதுக்கு லூசா நீ?
ஏண்ணே?
ஏன்பா 100 ரூபா காசு தானே சொல்கிற?
ம், ஆமாம், 100 ரூபா காயின்.
100 ரூபா காசை 100 ரூபா கொடுத்து வாங்கிக்கலாமா?
ம்
இல்லை 100 ரூபாய் 100 ரூபா கொடுத்து வாங்குறதே முட்டாள்தனம், கரெக்டுங்களா?
ம்
ஒரு காசுக்கு அதான் மதிப்பு. 100 ரூபாயை 10,000 கொடுத்து வாங்க போகிறீங்களா?
ஆமாண்ணே, அது வந்து விலை மதிப்பற்றது அப்படின்னு சொல்லி முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏன்னா அதில் வந்து மறைந்த முன்னாள் முதல்வர் திரு கலைஞர் கருணாநிதி அவர்களோட படம் பொறிக்கப்பட்டிருக்கு, அவரோட கையெழுத்து போடப்பட்டிருக்கு.
ஓ,
அதோட விலை வந்து 10,000 ரூபாய் அறிவாலயத்துக்கு வந்துருச்சு, நீங்கள் எல்லாம் போய் வாங்கிக்கங்கன்னு சொல்லி முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காரு.
ம், என்னன்னு சொன்னார்? விலை மதிப்பற்றதுன்னு சொன்னாரா?
அதுக்கு வந்து விலை மதிப்பே இல்லை, எவ்வளோ வேணால் கொடுத்து வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
விலையே இல்லைன்னு இருக்காரு. விலையே இல்லைன்னு இருக்கார்ல.
ஆமாம், விலை இருக்கு, விலை மதிப்பு இல்லை.
அதான் எப்பா இதுக்கு மதிப்பு இல்லைன்னா என்ன அர்த்தம்?
இல்லண்ணே, விலை மதிப்பு இல்லைன்றாரு. அதாவது இது எவ்வளோக்கு வேணா நாங்க நினைச்சா விக்கலாம். ஆனா 10,000 ரூபாய்க்கு தான் விக்கிறோம் அப்படின்றாரு.
ம். நீங்கள் நினச்சா எவ்வளோ கண்ணா விற்கலாம்.
ம்.
சரி, ஓகே.
அதுலயும் காந்தின்னு ஒருத்தர்லாம் வந்து 1,00,000 ரூபாய் கொடுத்து வாங்குறாரு அந்த காயின்.
ம். ஓகே. அதாவது ஒரு நாணயம் கலைஞருடைய புகைப்படம் போட்டு வந்த நாணயத்தை இப்போ அறிவாலயம் வந்திருக்காமா?
ம். ஆமா.
ஸோ அறிவாலயத்தில் நாணயம் இருக்குது.
ம்.
அறிவாலயத்தில் நாணயம் இருக்கா என்ன?
நாணயம் காயின் இருக்குண்ணே.
அதைத்தான் கேட்குறேன், அறிவாலயத்தில் நாணயம் இருக்கா?
ம். நான் வந்து ஆங்கிலத்துல இருக்கக்கூடிய காயின் இருக்குன்னு சொல்லி தப்பிச்சிடுறேன்.
இல்லை தம்பி, தமிழ் இது.
ஆ. தமிழ்ல சொல்லிடவா?
ஏன்னா முத்தமிழ் அறிஞர் கலைஞர் தமிழுக்காக போராடிய நபர்னு சொல்கிறான்னும் பொழுது நம்ம தமிழில் தானே பேசியாகணும்.
ம். ஆமா.
நீங்கள் சொல்லுங்கள், அறிவாலயத்தில் நாணயம் இருக்கா?
ஆமா. ரூபாய் நாணயம் இருக்குண்ணே.
ஏன் ரூபாயா நாணயமா சொல்லுங்க, அது ரூபாயா நாணயமா?
ரூபாய் நாணயம் இருக்கிறது. அண்ணே என்னண்ணே என்னைய கொண்டாந்து பிரச்சனையில மாட்டி விடுறீங்க.
இல்லை தம்பி, நீங்கள் சொல்றீங்க அது அறிவாலயத்துக்குள்ள இருக்குன்ட்டு.
நிறைய யூடியூப் சேனல் நெறியாளரெல்லாம் சடன் சடனா அரெஸ்ட் பண்றாங்கண்ணே.
தம்பி, நம்ம வந்து அவதூறு பேசலை, சரி, தேவையில்லாத விஷயத்த நம்ம வந்து வந்து வதந்தி பேசலை.
சரி. ம்.
அவர்கள் என்ன சொன்னார்களோ அதைத்தான் நம்ம திரும்ப கேட்குறோம்.
ஆமா.
அறிவாலயத்தில் நாணயம் இருக்கா?
கொஞ்சம் இருக்குண்ணே. கொஞ்சம் இருக்கு.
கொஞ்சம் நான் இப்படி 100 ரூபாயில் கால்வாசியா?
ஆமா.
சரி, இப்போ இதை வந்து முதல்வர் என்ன சொல்லியிருக்காரு? 10,000 ரூபாய் கொடுத்து வாங்கிக்கங்கன்னு சொல்லியிருக்காரு இல்லையா?
ஆமா. ஆமா.
இப்போது நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. ஒரு கலைஞருடைய புகைப்படத்தை போட்டதுனாலேயே அந்த நோட்டுக்கு, அந்த ஒரு 100 ரூபாய் நாணயத்திற்கு விலை மதிப்பே கிடையாது.
ம்.
அதை வந்து 10,000 ரூபாய் கொடுத்து வாங்கிக்கங்கன்னு சொல்கிறீங்கனாக்கா, உங்கள் அப்பாவை நீங்கள் விற்கிறீங்களா 10,000 ரூபாய்க்கு? பெத்த பணம் 10,000 ரூபாய்க்கு விற்கலாமான்னு ஒரு கேள்வி இப்போ ஊடகத்தில் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்கல்ல. நான் கேட்கல தம்பி, சமூக ஊடகத்தில் உங்கள் அப்பாவுக்கு விலை 10,000 தானா அப்படின்னு கேட்குறாங்க.
ம். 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 சரிண்ணே. ம்.
நீங்கள் உங்களால் என்ன முடியுமோ கொடுத்து வாங்கிக்கங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னா கூட அவன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி அவன் சக்திக்கு ஏற்ற மாதிரி கொடுத்து வாங்கினா ஓகே. பெத்த அப்பனுக்கு 10,000 ரூபாய் விலை வைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்லுவார் அவர்?
இல்லன்னா ரேஷன் கடையில ஒரு ஒரு கார்டுக்கும் ஒரு ஃப்ரீ காயின் குடுக்கலாம்ல. இலவச நாணயம் குடுக்கலாம்ல.
தம்பி நீங்கள் மக்களுக்கு ஃப்ரீ காயின் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா மக்களுக்கு கலைஞர் தேவையில்லைன்னு மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
ம்.
நீங்களே கொண்டு போய் திணிக்கக்கூடாது.
ம்.
நீங்கள் அறிவாலயத்தில் 10,000 ரூபாய் கொடுத்து நீங்கள் வாங்கிக்கங்கன்னு சொல்லி திமுக நபர்களை நீங்கள் சொல்கிறீங்கனாக்கா திமுக நபர் மட்டும்தான் அறிவாலயத்தை நோக்கி போவான், கரெக்டுங்களா? அறிவு இருக்கிறவன் பல இடங்களில் இருக்கக்கூடிய காயினை பயன்படுத்திட்டு போவான். அதை போய் 10,000 ரூபாய் கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்கள் அன்பின் மிகுதியில் போகிறதாக சொல்கிறாங்க. அதுக்கான அறிவு இல்லைன்னு சொல்ல வரலன்னு வச்சுங்க.
சரி.
அன்பின் மிகுதியில் வாங்குறாங்கனாக்கா நீங்கள் 10,000 ரூபாய் விலை வைக்கிறீங்க. நேர்மையாக கட்சிக்காக இத்தனை ஆண்டு காலமாக பாடுபட்ட திமுக நபர்கள், இத்தனை ஆண்டு காலம் ஒரு ஏற்ற இறக்கத்திலேயே கூடயே நின்று உங்களோடு தோளோடு தோள் நின்ற நபர்களுக்கு நீங்கள் உழைத்த உழைப்பிற்கான வெற்றியாக, நீங்கள் உழைத்த உழைப்பிற்கான ஊதியமாக என் அன்பின் மிகுதியாக கலைஞருடைய புகைப்படம் தாங்கிய அந்த நாணயத்தை நான் உங்களுக்கு இலவசமாக தருகிறேன் தானே கலைஞர் சொல்லியிருக்கணும், ஸ்டாலின் சொல்லியிருக்கணும். கரெக்டா? அதுதானே சரியான அணுகுமுறை. என் தந்தையுடைய அந்த நாணயத்தை தாங்கி இருக்கக்கூடிய அந்த நாணயத்தை உங்களுக்கு இலவசமாக நான் தருகிறேன் வாங்கின்னு சொல்லியிருந்தீங்கனாக்கா அது உள்ளபடி நீங்கள் உங்களுக்காக உழைக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய வெகுமதின்னு பார்க்கலாம். ஆனால் நீங்களே உங்கள் அப்பாவுக்கு விலை வச்சு 10,000 ரூபாய் கொடுத்து வாங்கிக்கிங்கன்றீங்க.
கண்டிப்பா.
அதில் காந்தின்னு ஒருத்தர் பேரை பார்த்தீங்களா? காந்தின்னு ஒருத்தர் நான் 1 லட்ச ரூபா கொடுத்து வாங்கிக்கிறேன்னு சொன்னாராம்.
ம்.
உடனே ஸ்டாலின் சொல்கிறாரு, நீங்கள் 1 லட்சம் இல்லை 10 லட்சம் கொடுத்து கூட வாங்குவீங்கன்னு எனக்கு தெரியும் காந்தி, ரேட் ஏற்றி விட்றாரு. நம்ம அந்த ஏலம் வரும்போது பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேண்ணே.
இவன் ஒரு டீம் அவன் ஒரு டீம்னு சொல்லிட்டு ஏலம் அந்த மாதிரி இவர் சொல்கிறாரு. நல்லா யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் ஒரிஜினலான காந்தி ஒருத்தர் இருந்தார்னா அந்த காந்தி என்ன சொல்லுவார்? ஏண்டா என் படம் போட்டுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் ரூபா நோட்டில் அவர் படம் தானே இருக்கும், என் படம் போட்டுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் என் நோட்டு 100 ரூபானா 100 ரூபா தான் விலை.
ஆமா.
என் நோட்டு 500 ரூபாயில் இருந்துச்சுனாக்கா, என்னுடைய புகைப்படம் 500 ரூபாயில் இருந்துச்சுன்னா அதுக்கு மதிப்பு 500 ரூபா தான். உங்கள் ஒப்பன் ஃபோட்டோ வந்ததுக்கப்புறம் 100 ரூபாய்க்கு 10,000 ரூபா, டேங்க அப்பா 1 லட்ச ரூபான்னு விலை ஏற்றி விட்றீங்கன்னா எப்பா இதான் திராவிட மாடலாடா கேட்பாரா கேட்க மாட்டாரா?
கேட்பாருண்ணே.
அப்போ என்ன மாதிரியான திராவிட மாடல், என்ன மாதிரியான சமூக நீதினு உங்களுக்கு புரியுதா?
ம்.
நீங்கள் கலைஞர் அவர்களை கேவலப்படுத்தக்கூடிய வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு தெரிஞ்சு செய்கிறீங்களா தெரியாமல் செய்கிறீங்களா எனக்கு புரியவே இல்லை. ஏன்னா ஒவ்வொரு விஷயம் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே அப்படி தான் இருக்கு. ஏன்னா இந்த நாணய வெளியீட்டு விழாவுக்கு நீங்கள் சொன்னது இது வரைக்கும் மத்திய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசுன்னு வார்த்தையை பயன்படுத்திட்டு இருந்தீங்க. அதுக்கு பிறகாக இந்த நாணய விழாக்கள் நடக்க போகுதுன்னு உடனே நீங்கள் மத்திய அரசுன்னு மாற்றினீங்க. நன்றி தெரிவிக்கக்கூடிய அந்த கடிதத்தில் நீங்கள் சொல்லியிருக்கிறது இந்திய அரசு. ஒன்றிய அரசு மத்திய அரசாக மாறி, மத்திய அரசு இந்திய அரசாக மாறி இருக்கணும் பொழுது உங்கள் தேவைக்கேற்ப எதை வேணுமானாலும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நீங்கள் வந்து கலைஞர் அவர்கள் செஞ்ச அந்த பணி, அந்த தொண்டாற்றிய தமிழுக்காக அவர் செஞ்சதாக இருக்கட்டும், மக்களுக்காக இத்தனை ஆண்டு காலம் உழைச்ச உழைப்பாக இருக்கட்டும், அவர் நல்ல செஞ்சாரா கெட்ட செஞ்சாருன்றதுக்குள்ளே போக விரும்பல. ஆனால் அரசியலுக்குள்ளே அவரை தவிர்த்துட்டு நம்ம அரசியல் செய்ய முடியாதுன்னும் பொழுது அந்த மனிதன் செய்யக்கூடிய விஷயத்தை மக்கள் அவர்களே தன்னிச்சையாக புகழ வேண்டும், கொண்டாட வேண்டும்.
கண்டிப்பாண்ணே.
நீங்கள் திரும்ப திரும்ப கலைஞரை கேவலப்படுத்தக்கூடிய வேலையை நீங்கள் பார்த்து கொண்டு அவருக்கு ஒரு விலை வச்சு அந்த காசை நீங்கள் வாங்க சொல்லி அதை பற்றி நீங்கள் பொது வெளியில் பேசி இந்த வேலையை செய்யலாமா? அப்போ வந்து கடைசி வரைக்கும் உங்களுக்கு தேவை நிதி இல்லையா?
ம்.
அன்பு நிதி, உதயநிதி, இன்ப நிதி, அந்த வரிசையில் வந்து எது கிடைச்சாலும் அதை நிதியாக மாற்றக்கூடிய திறன் உங்களுக்கு இருக்குது. கலைஞர் காற்றை நிதியாக மாற்றினார், நீங்கள் காசவே நிதியாக மாற்றுறீங்கனாக்கா எவ்வளோ டேலண்ட்டில். ஸோ கலைஞரை விட மோஸ்ட் டேஞ்சரஸ் ஸ்டாலின்னு சொன்ன வார்த்தை ரொம்ப பொருத்தமாக இருக்கா?
கண்டிப்பாண்ணே.
அவர் கண்ணுக்கு தெரியாத காசை விற்று பல ஆயிரம் கோடிகள் சம்பாரிச்சாங்கனாக்கா, நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச 100 ரூபாயை நான் கேட்குறேன், 100 ரூபாய் யாராவது 10,000 ரூபாய் கொடுத்து 1 லட்சம் கொடுத்து ஒருத்தர் வாங்குவாங்களா?
இந்த ஒரு அரசியலை போய் எங்கண்ணே சொல்றது?
அதை
என்னன்னு சொல்லலாம் சொல்லுங்க.
திராவிட மாடல்னு சொல்லலாம்.
சூப்பர்ண்ணே. ம்.
கரெக்டுங்களா? வேற என்ன சொல்ல முடியும்? வேற எந்த மாடலில் இப்படி ஒரு மாடலாக நடக்கும் சொல்லுங்க பார்ப்போம். இந்த சமூகத்தில் நீங்கள் குற்றங்கள் இத்தனை அளவுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் இதை பற்றிலாம் கவலைப்படாமல் சார், நீங்கள் எனக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லுங்கள். திமுக தான் சொல்லுச்சு. இன்னும் சொல்ல போனாக்கா 2 ராசாக்கள் இருக்காங்க திமுகவில். இந்த ராசாக்களுடைய பேசுன்றது வந்து உச்சபட்சமான பேச்சு. அதாவது ஒன்று வந்து 2Gயில் இருக்கிறாரு பாருங்க ஆர் ராசா, இன்னொன்று டிஆர்பி ராஜா.
ஆ ராசா. ம். ம்.
இந்த 2 நபர்கள் பிஜேபியையும் அண்ணாமலை விமர்சித்தது போல வேறு யாருமே விமர்சிக்கலை. கரெக்டுங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பாண்ணே.
இன்னும் சொல்ல போனால் அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னார், மோடி அவர்கள் என்ன சொன்னார்னா, 2026 என்ற அந்த வருஷம் வரதுக்கு முன்னாடி, குறிப்பாக அந்த 2024 எலெக்ஷனுக்கு பிறகு திமுக என்ற ஒரு கட்சியே இருக்காதுன்னு 2 பேரும் சபதம் போட்டாங்க.
ஆமா.
கரெக்டுங்களா?
சபதம் போட்டு ரெண்டு பேரும். அதே மாதிரி நீங்கள் என்ன சொன்னீங்க, திமுக சித்தாந்த ரீதியாக எங்களுக்கு பிஜேபி ஒத்து வராது, கரெக்டுங்களா? கருத்தியல் ரீதியாக ஒத்து வராது, நமக்கு மட்டும் கிடையாது இந்தியாவிற்கே சரியே பேராபத்து பிஜேபி, இவர்கள் பெண்களை நிர்வாணப்படுத்துகிறார்கள் சொன்னாங்களா?
ம்.
நீங்கள் அந்த பல சம்பவம் குற்ற சம்பவம் நடந்துச்சுல. அதே மாதிரி இவர்கள் உடை கலாச்சாரத்தில் கை வைக்கிறார்கள், உணவு கலாச்சாரத்தில் கை வைக்கிறார்கள், மத வழிபாட்டில் கை வைக்கிறார்கள், இந்த சமூகத்தின் பேராபத்து பிஜேபின்னு சொல்லிட்டு அந்த அண்ணாமலையை நல்லா இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
ம்.
அண்ணாமலை வந்து நான் உங்களுடைய விழாக்கு வரேன்னு சொல்லவே கிடையாது. அந்த ஆள் வேலையை பார்த்து தான் இருக்காப்புல. நீங்கள் வலுக்கட்டாயம் அண்ணாமலைக்கு ஃபோன் போட்டு கூப்பிட்டுருக்கீங்க. கேட்டால் என்ன சொல்கிறீங்க? அரசியல் நாகரிகம், எல்லா கட்சி தலைவரையும் கூப்பிட்டோன்றீங்க. எல்லா கட்சி தலைவரும் கூப்பிட்டு நீங்கள் அப்போ சீமானை ஏன் கூப்பிடல? சீமானை கூப்பிட்டுருக்கணுமா இல்லையா?
ஆமா. அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிடுச்சு.
அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. அப்போது சீமான் இந்த தமிழ் மண்ணில் பிறந்து வளர்ந்த இந்த சீமான் உங்களுக்கு விரோதி, அண்ணாமலை உங்களுக்கு நண்பனா? உன் கட்சியே இருக்காதுன்னு சொன்ன அண்ணாமலை உங்களுக்கு நண்பர், சீமான் உங்களுக்கு விரோதினா இந்த முரண் உங்களுக்கு புரியுதா? இவர்கள் சொல்கிறாங்க கள்ள கூட்டணி, அதிமுக கள்ள உறவு வைத்திருந்தது பிஜேபி உடன்ட்டு.
ம்.
இப்போ யார் யாரோட கூட்டணி வச்சிருக்கிறீங்க? நீங்கள் உறவு ரீதியாக இல்லைப்பா, நாங்கள் வந்து ஒரு நிகழ்ச்சி தான் நடத்தணும்னாக்கா அந்த நிகழ்வை நிகழ்ச்சியோடு முடிச்சுட்டு போயிருக்கணும். சமாதி வரைக்கும் ஏன் கூட்டு போனீங்க? சமாதி வரைக்கும் கூப்பிட்டு போய் சேகர் பாபுக்கு பின்னாடி பின்வரிசையில் நின்றுட்டு இருந்த அண்ணாமலையை முன்னாடி ஏன் கூப்பிடணும்? கூப்பிட்டது நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா?
பார்த்தோம்.
கூப்பிட்டு வந்து நிற்க சொன்னால் அவரும் வந்து நிற்கிறாங்க. இந்த பக்கம் கனிமொழி, அண்ணாமலை, ராஜ்நாத் சிங், இந்த பக்கம் முதல்வர் அவர்கள் 4 பேர் எப்படி நின்னாங்க? ராஜாக்கள் மாளிகையில் தாமரை பூ சொந்தமடா, நாலுகால் மண்டபத்தில் நாங்கள் கொண்ட சொந்தமடா, அப்படிதான் நின்னாங்க.
<laughs>
எங்கள் சொத்துக்கு சொத்தாக நின்னீங்களே, ஏன்னா உங்கள் சொத்தை காப்பாற்றணும்.
ம்.
இங்கே பிரச்சனை என்ன தெரியுமா? திமுக இருக்க மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பெரும்புள்ளிகளும் சீனியர் மோஸ்ட் நபர்கள்லாம் பல ஆயிரம் கோடி சொத்து சம்பாரித்து வச்சிருக்கிறார்கள். இந்த சொத்தை பாதுகாக்கணும், இந்த நபர்கள் உள்ளே போகாமல் இருக்கிறத பாதுகாக்கணும், வேறு வழியே இல்லை. எடப்பாடி தன்மானத்தோடு நின்றுட்டார். நீ ஆளுநர் மாளிகைக்கு நான் வரமாட்டேன், பிஜேபி கூட உங்களோட கூட்டணிக்கும் வரமாட்டேன்னு. அதே மாதிரி காங்கிரஸும் நாங்கள் கூட்டணி கூட வரமாட்டோம்னா வரமாட்டோம், தேநீர் விருந்து அப்படிப்பட்ட தேன் எங்களுக்கு தேவையில்லைன்ட்டாங்க. ஆனால் அந்த தேன் எந்த அளவுக்கு இனிப்பாக இருந்தால் இவர் போயிருப்பார்.
ம்.
அப்போது இந்த தன்மானத்தோடு இவர்கள் நின்று விட்டார்கள். ஆனால் நீங்கள் இந்த பக்கம் வந்து பிஜேபி கூட இணக்கமாக போவதற்கான காரணம் என்ன? எல்லா அமைச்சர்கள் மீதும், எல்லா முக்கிய அமைச்சர்கள் மீதும் வந்து வழக்கு இருக்குது. 2G வழக்கு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா கனிமொழி மீது வழக்கு, இந்த பக்கம் ஆர் ராசா மீது வழக்கு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா KKSSR, இந்த பக்கம் பொன்முடி, இந்த பக்கம் வந்து அமைச்சர் கீதா ஜீவன், இந்த பக்கம் KKSSR, Thangam Thennarasu, யார் தான் பாக்கி இருக்கா? எல்லார் மீதும் வழக்கு. அண்ணன் செந்தில் பாலாஜி ஏற்கனவே உள்ளே இருக்கார்.
ஆமா.
இதை தாண்டி அண்ணாமலை தான் அம்பானி வீட்டுக்கு வந்து உதயநிதி ரகசியமாக திருமணத்துக்கு கலந்துக்கிட்ட விஷயத்தை உடைச்சதே அவர் தான். அவர் சொல்கிற வரைக்கும் யாருக்குமே தெரியாது.
அதானி சென்னைக்கு வந்த பொழுது ரகசியமாக லீலா பேலஸை சந்திச்சார். சபரீசன்றதை உடைச்சு தான் அவர் தான். அப்போ எல்லா விஷயத்தையும் அவர் உடைக்கிறாரு, எல்லா விஷயத்தையும் வெளியில் கொண்டு வராருன்னும் பொழுது அப்போ அண்ணாமலையும் பிஜேபியும் நம்ம அனுசரணையாக போகாட்டி இருக்கக்கூடிய 4 ஆண்டு காலத்தில் நம்மளை வந்து திமுகவை முடிச்சு விட்டுட்டாங்க, நம்ம என்ன பண்ணுறது? இதை விட மிக முக்கியமான நபர் ஜாஃபர் சாதிக், மறந்து விட முடியாது இல்லையா?
ம்.
அவன் என்னென்ன சொல்லி வச்சிருக்கான்றதும் அவங்களுக்கு தான் தெரியும், அதை என்னத்தை இவங்கள்ட்ட சொல்லி மிரட்டிருக்காங்கன்னு இவங்களுக்கு தான் தெரியும். அப்படின்னும் பொழுது நீங்கள் ராகுல் காந்தியை அழைக்க வேண்டிய இடத்துல ராஜ்நாத் சிங் அழைச்சிருக்கிறீங்க. உங்களை அண்ணன்னு சொன்னார், உங்களுக்காக செவரேறி குதிச்சு போய் ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்தார், உங்களோட வந்து எப்பயுமே பக்கபலமாக நிற்கிறோன்னு சொன்ன நபரை நீங்கள் அவரை உதாசனப்படுத்திட்டு, ஏன்னா காங்கிரஸை உதாசனப்படுத்திட்டு தேநீர் விருந்துக்கு போனீங்க, கரெக்டுங்களா? உங்களுக்காக நாங்கள் கூட நின்னா நீங்கள் எங்களை கழட்டி விட்டு போயிட்டீங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தியை கூப்பிடாம ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்றீங்க, நாளைக்கு அண்ணாமலையோட இணக்கமாக போகிறீங்க, அண்ணாமலையோடு பிஜேபியோடும் ரொம்ப ரொம்ப இணக்கமாக போயிட்டு இருக்கு. நீங்கள் the most dangerous for Tamil Nadu DMK வா அல்லது மற்ற கட்சியா? இப்போது DMK வை தான் நீங்கள் மோஸ்ட் டேஞ்சரஸாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா இந்த கட்சி அந்த கட்சி நம்ம குற்றச்சாட்டு வைப்பதற்கு முன்னாடி இவர்களுக்கு தேவைன்னா எந்த கட்சி கூட வேணால் காம்ப்ரமைஸாக போகிறாங்க. இவங்களுக்கு தேவைன்னா காங்கிரஸோட இணக்கமாக போகிறாங்க, இவங்களுக்கு தேவைன்னா திடீர்னு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிஜேபியோட இணக்கமாக போகிறாங்க. அப்போ அவர்கள் தன்னையும் தன் ஆட்சியும் தன் மக்களையும் தன்னுடைய பிள்ளைகளையும் தன்னுடைய சொத்துக்களையும் காப்பாற்றிக் கொள்வதற்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணால் போவாங்கனாக்கா, ஸ்டாலின் அவர்கள் பத்தாவதுக்கு இப்போது அமெரிக்கா மறுபடியும் பயணம் பண்ண போகிறார் இல்லையா?
ஆமா.
சரி, அமெரிக்கா பயணத்துக்கு முன்பாக டிஆர்பி ராஜா தான் அது குறித்த அறிக்கையெல்லாம் வெளியிடுறாரு. அதை குறித்து அறிக்கை வெளியிடக்கூடிய டிஆர்பி ராஜா அண்ணாமலை வந்தது குறித்து ஏன் அறிக்கையை பேசலை? நீ தானே ஆடு ஆடு ரெடி ஆயிடுச்சு, ஆடு கத்திரிச்சு, பிரியாணி போட்டாச்சு அப்படின்னு சொல்லி சொன்னேன், இப்போ பேச வேண்டியதானே? சேகர் பாபு பயங்கரமாக பேசுவார் தெரியுமா, போயா அப்படின்ட்டு வந்தா அப்படியே அண்ணாமலை முன்னாடி, இப்போ பேச வேண்டியதானே? செய்ய வேண்டியதானே? உங்களால் வந்து எதுவுமே செய்ய முடியலன்னும் பொழுது அப்போது நீங்கள் புரிஞ்சுக்கணும், இந்த தமிழ் மக்கள் புரிஞ்சுக்கணும், இவர்கள் சுயநலத்திற்காக சுயலாபத்திற்காக எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போவாங்கன்னும் பொழுது நம்மை ஏற்கனவே நம்மளை காவு கொடுக்க துணிந்த ஒரு அரசாங்கம் இந்த திமுக அரசாங்கம். எதுவும் தெரியுதா உங்களுக்கு? நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கேன்.
ம்.
நம்மளுடைய அனுமதி இல்லாமல் நம்மளை கொண்டு போய் அடமானம் வைப்பதற்காக 12 மணி நேர வேலையை அமுல்படுத்துவதற்காக ஸ்டாலின் முயற்சி எடுத்தார், ஞாபகம் இருக்கா?
ஆமாண்ணா, ஆமாண்ணா, ஞாபகம் இருக்கு.
இப்போது அது யாருடைய அனுமதியின் பேரில் செஞ்சீங்க? அப்போ உங்களுக்கு தேவைன்னா உங்களுக்காக என்ன வேணால் நீங்கள் செய்வீங்கன்னும் பொழுது, எங்களையே எங்களுக்கு தெரியாமல் கொண்டு போய் விற்கிறதுக்கான அடமானம் வைக்கிறதுக்கான வேலையை நீங்கள் பார்ப்பீங்கன்னும் பொழுது, இப்போ பிஜேபியோட நீங்கள் இணக்கமாக போவீங்க அப்படின்றதுல வந்து பெரிய ஆச்சரியம் கிடையாது. என்ன 2026 வரைக்கும் இவங்க என்னன்னாக்கா, நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன்னு, நீங்கள் முறைக்கிற மாதிரி முறைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. கடைசி வரைக்கும் ரெண்டு பேரும் கூட்டணின்றது ஒன்று சேர மாட்டாங்க.
ம்.
ஏன்னா கூட்டணி சேர்ந்தாக்கா நாளைக்கு மோடியாக ராகுலன்னு வரும்பொழுதே மக்கள் என்ன முடிவு பண்ணாங்க? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ராகுல் தான் வேணும், மோடி வேணாம்னு சொல்லி 40க்கு 40 வந்து ஸ்வீப் பண்ணி கொடுத்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது பிஜேபியுடன் கூட்டணி வச்சா திமுக என்ன நிலைமைக்கு போகும்னு தெரியும். ஆனால் பிஜேபி ஒரு விஷயம் அசைன்மெண்ட் கொடுக்கலாம்.
நீ உன் கூடயே இருக்கிறவனை வளர விடாமல் பார்த்துக்கிறதா உன்னுடைய வரலாறு. திமுகவுக்கு காங்கிரஸ் 65 சீட்டை 25 மாற்றின, விசிகா கடைசி வரைக்கும் விழுப்புரம் சிதம்பரம் கட்சியாக மாற்றி வச்சிருக்க, தமுமுகவுக்கு இந்த வாட்டி சீட்டே கொடுக்கல. ஒவ்வொரு விஷயத்தையும் நீ பண்ணுற மாதிரி உன் கூடவே இருந்துக்கிட்டு அந்த நபர்களை தோற்கடிக்கக்கூடிய நீ வேலையை பாருன்னு சொன்னாக்கா, இவர்களே திமுக வந்து நாளைக்கு எலெக்ஷன் வேலை செஞ்சு அந்தந்த நபர்களை அந்தந்த கட்சி ரீதியாக தோற்கடித்து வச்சு, நீ எந்த நேரத்துலையும் எனக்கு கீழே தாண்டா, மாமனார் படத்தை போல் எனக்கு கீழே தான் அப்படின்ற மாதிரி இவர்களை ஒன்றுமே இல்லாமல் செல்லா காசு ஆக்கி விட்ட பிறகு இவர்கள் பிஜேபி இணக்கமாக செல்வதுன்றது அவங்களுக்கு ரொம்ப சுலபம் இல்லையா?
ம்.
இந்த அரசியல் நிகழாதுன்னு நினைக்கிறீங்களா? நிகழ்வதற்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிற பொழுது இது தமிழ் மக்கள் புரிஞ்சுக்கணும்.
இதை தொடர்ந்து இப்போ நம்ம தொடர்ந்து திமுக பற்றி இவ்வளோ விஷயங்கள் பேசணும். திமுகவில் மட்டும்தான் தவறுகள் இருக்கான்னு பார்த்தா அரசியல் தவறுகள் பல கட்சியிலையுமே நடக்குது. அண்மையில் கூட நம்ம பார்த்துருப்போம். பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிறது இந்தியாவில் தமிழ்நாட்டிலலாம் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சிட்டு இருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் மறுபடியும் ஒரு பள்ளி செல்லக்கூடிய மாணவி, அதுவும் ஒரு என்சிசி கேடட்ல இருக்கக்கூடிய ஒரு மாணவி நடந்த ஒரு பாலியல் வன்புணர்வு, அதை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன்.
அதாவது இன்றைக்கு மத்திய பிரதேசத்தில் நடந்தக்கூடிய அந்த விஷயத்தை நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு மருத்துவருக்கு நடந்த அந்த விஷயம் எந்த அளவுக்கு கொடூரமாக கால்களை உடைத்து அந்த வேலையை செஞ்சான்ட்டு நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள்.
ம்.
கால்களை உடைத்து அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்கிறான். ஒரு பெண் நிர்வாண கோலத்தில் கிடக்கிறாள், அரை நிர்வாண கோலத்தில் கிடக்கிறார்.
ம்.
பிறப்புறுப்பிலிருந்து ரத்தம் கசிந்த வண்ணம் இருக்கிறது, அவருடைய கண்ணிலிருந்து ரத்தம் கசிந்த வண்ணம் இருக்கிறது. ஆனால் அந்த அரசாங்கம், அந்த காவல்துறை முதல்ல அந்த வழக்கை என்னவாக பதிவு பண்ண போச்சு? தற்கொலை. புரிஞ்சுங்களா? தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய பெண்கள் தன் பிறப்புறுப்பில் ரத்தம் வர அளவுக்கு ஏதாவது ஒரு வேலை செஞ்சு தற்கொலை செஞ்சு வரைக்கும் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? சின்ன பசங்களால் கூட இது என்னென்னு கணிக்க முடிகிற அளவுக்கு இருக்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து எவ்வளோ மடைமாற்றுவதற்காக ஒரு வேலை செஞ்சீங்களோ அதை விட மோசமான கேவலமான விஷயம் தமிழ்நாட்டில் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் நடந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா எந்த தப்புமே செய்யாத சின்ன சின்ன பிள்ளைங்கள இங்கே போதை கலாச்சாரம் அதிகமானது பொழுது பாலியல் வன்புணர்வு செய்கிறத நம்ம பார்த்தோம். ஆனால் இது என்னடானா உச்சபட்சமாக என்சிசின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டு அந்த 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவியை பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்கிறான்ல, அவன் எந்த அளவுக்கு மோசமானவனோ அவனை விட 10 மடங்கு மோசமான நபர் யாருன்னா அந்த கல்லூரியுடைய ஆசிரியர்கள்.
ம்.
அந்த குழந்தை போய் அந்த ஆசிரியர்கள்ட்ட சொல்கிறாங்கனாக்கா, நம்ம பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு யார் நம்பி அனுப்புகிறோம்?
ஆசிரியர்களை நம்பிதான்.
அந்த ஆசிரியர்கள்ட்ட போய் இப்படி ஒரு பிரச்சனை நடந்துச்சு சொன்னால் அது வெளியில் சொல்லிடாதன்னு சொல்லி அந்த மாணவியை சமாதானப்படுத்துறதும், பப்பாளி வாங்கி கொடுக்குறதும், அண்ணாச்சி பழம் வாங்கி கொடுக்குறதும். எதற்காக பப்பாளி அண்ணாச்சி பழம்? அவன் பாலியல் வன்புணர்வு செஞ்ச பொழுது இந்த குழந்தை கருத்தடைஞ்சிடக்கூடாது, கருவை சிதறடிக்கணும், ஒரு வேளை அந்த மாதிரி இருந்துச்சான்றதுக்காக தானே. அப்போது எவ்வளோ ஒரு ஈனத்தனமான ஒரு புத்தி உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஒரு சின்ன குழந்தைக்கு இந்த மாதிரியான வேலை நீங்கள் செய்கிறீங்கனாக்கா செருப்பை கழட்டி முதல்ல அடிக்க வேண்டிய நபர் யாருன்னா அவங்கள தான். இவனை ரெண்டாவது அடிச்சுக்கலாம். ஏன்னா இது போன்ற குற்றங்கள் தொடர்கதையாக நடப்பதற்கான காரணம் இது போன்ற நாகரிகமற்ற இந்த மாதிரியான மிருகங்களால் தான். இவர்கள் செய்யக்கூடிய திமிர்னால தானே அவன் திரும்ப திரும்ப அந்த தப்பை செய்வான்ல.
இப்போது இந்த விஷயம் வந்து மறுபடியும் அந்த குழந்தை பெற்றோருக்கு தெரியப்படுத்தி அவங்க நாளைக்கு காவல்துறை அணுகாமல் இருந்தாக்கா அப்போ இந்த விஷயம் என்ன நடக்கும் சொல்லுங்கள்? திரும்ப திரும்ப இந்த விஷயம் அரங்கேறி கொண்டே இருக்கும். ஏற்கனவே 13 மாணவிகளுக்கு நடந்திருக்கு, ஒரு மாணவி 2 மாணவிக்கு இல்லை. அப்போ 12 மாணவிகள் இதே போல தானே சமாளிக்கப்பட்டிருக்கீங்க. அந்த 12 மாணவிகளுக்கு இது போல் என்னென்ன மாதிரியான விஷயம் நீங்கள் செஞ்சீங்கன்னு தெரியல. இப்போ தெரிய வந்தது 13. அப்போ வந்து இந்த ஒரு ஸ்கூலில் இன்னும் எவ்வளோ ஸ்கூலுக்கு என்சிசின்ற பேரில் போனானோ இவன் என்னென்ன செஞ்சுருக்கானு இருக்குல்ல. அப்போது அரசாங்கம் என்ன பண்ணணும்னாக்கா, முதலாக ஒரு பாலியல் சம்பவம் நடக்கும் பொழுது இந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலே இந்த குற்றத்தை தவிர்க்கலாம். ஒரு சட்டம் அமெண்ட்மெண்ட் ஒன்று பாஸ் பண்ணி கொடூரமாக மனிதத்தன்மையற்று மைனர் பிள்ளைகள் மீது கை வைக்கக்கூடிய நபர்களுக்கு பிறப்புறுப்பு மருத்துவரை வைத்து எடுக்கப்படும் முதல்ல.
ம்.
ரெண்டாவது விஷயம், பாலியல் ரீதியான குற்றம் செய்யக்கூடிய வயது வரம்பு இல்லாமல் எந்த ஆண்களாக இருந்தாலும் அவர்களுக்கென்று தனி சிறையில் அடைக்கணும். நீங்கள் மத்திய சிறையில் என்ன நீங்கள் பார்த்துருக்கீங்கனாக்கா, இப்போ நீங்கள் புழல் சிறைன்னு பார்த்தீங்கன்னா எல்லா குற்றம் செஞ்ச நபர்களும் அங்கே இருப்பாங்கல்ல. அப்படி இல்லாமல் வெறும் பாலியல் வன்புணர்வு செய்தவர்களுக்கு மட்டும் ஒரு சிறைச்சாலை கட்டி அங்கே அடைக்கணும். அங்கே அடைக்கிறதுனால என்ன நடக்கும்னாக்கா, அவன் குடும்பத்தை சார்ந்த நபர்கள் வந்து அவனுக்கு வேட்டி வாங்கி கொடுக்குற, காசு கொடுக்குறேன், அவனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன், துணிமணி வாங்கி கொடுக்குறேன்னு போவானுங்கல்ல. அந்த ஜெயில் பக்கம் யாராவது ஒரு குடும்பம் ஒரு நபர் போனாலும் இந்த சமூகம் அவனை கேவலமாக ஒரு பார்வை பார்த்து காரி துப்பும்ல, இந்த மாதிரி வேலை செஞ்சிருக்கேன் அவனுக்கு நீ வந்திருக்கியான்ட்டு.
கண்டிப்பா.
அப்போது அந்த குடும்பத்தினால அவன் புறக்கணிக்கப்படுவான், இந்த சமூகத்தால் அவன் புறக்கணிக்கப்படுவான். அந்த மாதிரி நபர்களை இந்த மாதிரி புறக்கணித்து கடுமையான தண்டனை கொடுத்தால் மட்டும்தான் இது போன்ற விஷயத்துக்கு ஒரு முடிவு கிடைக்கும்.
ம்.
அப்போ இதையும் யார் செய்யணும்? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் செய்யணும். செய்வாரா?
அதாவது அதுக்கான நிர்பந்தங்கள் வரலன்னு அவர் நினைக்கிறார் போல ஒரு வேளை.
எதுக்கு மகனுக்கு வந்த மாதிரியா வலுத்திருக்கு பழுத்திருக்குலன்ட்டு.
ம்.
அப்போ வந்து எத்தனை நபர்கள் பாலியல் வன்புணர்வு செஞ்சுருக்காங்கன்னு நம்ம பார்க்குறீங்க. நாளொரு மீனி பொழுதொரு வண்ணம் குழந்தைகள் இந்த மாதிரி ஆகிறத பார்க்குறீங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சக பெண்களை போல தான் நான் வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களையும் பார்க்குறேன், எல்லாமே என் குடும்பம்னு சொல்கிறீங்க. அப்போ உங்கள் குடும்பத்தை சார்ந்த தமிழகத்தை சார்ந்த ஒவ்வொரு பெண் பிள்ளைகளை இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் நாசம் செய்து கொண்டிருக்கார்கள். நீங்கள் மௌனமாக உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. வெறும் காவல்துறை மட்டும் நடவடிக்கை எடுத்துட்டா போதுமா? நீதித்துறைக்கு வரைக்கும் கொண்டு போய் அதை கடுமையான நடவடிக்கை கொடுக்கணும். சட்டம் அந்த மாதிரி இருக்கணும். தம்பி, நீங்கள் முடியை நீங்கள் எந்த நம்பிக்கையில் வெட்டுறீங்க?
திரும்ப வளர்ந்துரும் அப்படின்னு.
நகத்தை ஆண் உறுப்பை வெட்டிட்டா அப்போ அந்த நம்பிக்கையை நீங்கள் ஏற்படுத்துனீங்கனாக்கா எவனாவது பெண் பிள்ளை மேலே கை வைப்பானா?
திரும்ப வளர்ந்துரும் தான். வளரவே வளராது.
பிறப்புறுப்பை வெட்டி எடுத்தாக்கா அவன் கை வைக்கிறதுக்கு தைரியம் வருமா? அப்போ ஐயோ இந்த மாதிரி குற்றம் செஞ்சோம்னா வாழ்நாள் முழுக்க நமக்கு வந்து பிறப்புறுப்பு இல்லாமல் சுத்தணுமே, இதுக்கப்புறம் கல்யாணம் காட்சி முடியுமா, யார் நம்மளை மதிப்பாங்க, என்னன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது, இப்படி இந்த மாதிரி குற்றம் செஞ்சான்ற ஒரு விஷயம் சமூகத்திற்கு மத்தியில் வெளியில் வந்துடும், தனிச்சிறையில் வைப்பாங்க, நம்மளை ஊரே காரி துப்பும் அப்படின்னும் போது எவனுக்காவது தைரியம் வருமா? அப்போ சட்டங்களை கடுமையாக்கணுமே தவிர அதை விட்டுட்டு நீங்கள் இப்படி உட்காந்து அவனுக்கு கரிசோறு போட்டுட்டு ஜெயிலில் உட்கார வச்சிங்கன்னா அவன் உள்ளே இருந்துட்டு வெளியில் வந்தாலும் மறுபடியும் அதான் செய்வான்.
ம்.
அப்போ இதை தடுக்க வேண்டியவர் ஸ்டாலின் அவர்கள்.
அதே நேரம் தானே இதை வந்து சமூக வலைதளங்களோ இல்ல பொது இடங்கள்லயோ இந்த குற்றத்தை பேசும்பொழுது அந்த குற்றத்தை செஞ்சவர் ஒரு கட்சி ரீதியா பேசும் விஷயம் இருக்குல்ல.
நீங்கள் எந்த கட்சியாக இருந்து எந்த குற்றம் நடந்தாலும் இந்த குற்றங்கள் எல்லாம் முதல்ல சமூகத்தில் நடக்கிற குற்றத்தை தாண்டி பள்ளிகளிலும் கல்லூரியில் நடக்கக்கூடிய குற்றங்களை ஓரளவுக்கு நம்ம எப்படி கண்காணித்து குறைக்க முடியும்னு சொன்னாக்கா, எல்லா கிளாஸ் ரூம்லேயும் சிசிடிவி ஃபுட்டேஜ், சிசிடிவி நீங்கள் போடணும்.
ம்.
போட்டுட்டு அந்த ஐபி ஐடியை பெற்றோர்களுக்கு கொடுக்கணும். அந்தந்த வகுப்பை சார்ந்த பெற்றோர்களுக்கு கொடுத்தீங்கன்னாக்கா மாணவர்கள் ஆசிரியர்கள்ட்ட அத்துமீறி அவர்கள் அராஜகமாக நடந்து கொண்டாலும் சரி, ஆசிரியர்கள் மாணவ பிள்ளைகளிடம் தவறாக நடந்து கொண்டாலும் சரி, ரெண்டையுமே கண்காணிச்சுக்கிட்டு இருப்பாங்க. தம்பி, நீங்கள் ஒரு கிளாஸில் வந்து 60 பேர் இருக்கிறாங்கனாக்கா 60 பெற்றோரில் ஏதாவது ஒரு 2 பெற்றோர் 3 பெற்றோராவது மாறி மாறி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு டைம் டியூரேஷனில் ஓடிக்கிட்டே இருக்கும், மற்றபடி ரெக்கார்ட் ஆகிக்கிட்டே இருக்கும் அவங்க ஃபோனில். அப்படின்னும் பொழுது பெற்றோர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள் பொழுது எந்த ஆசிரியர் பொம்பளை பிள்ளை மேலே கை வைப்பான்? அப்பா அம்மா பார்த்துக்கிட்டு இருக்காங்க பொழுது எந்த பசங்க போயிட்டு ஆசிரியர் மீது கை வைப்பான்? இது ரெண்டுமே தவிர்க்கிறதுக்கு இது ஒரு எளிய முறை இல்லையா? அரசாங்கம் வந்து நீங்கள் ஃபார்முலா கார் ரேஸ் நடத்துறதுக்கு 40 கோடி 50 கோடி செலவு பண்ணுறீங்க சார், நம்ம காசு எடுத்து.
ம்.
அதே எங்கள் காசு எடுத்து தயவு செஞ்சு போட்டு விடுங்கன்ற கிளாஸ் ரூமுக்கு. அரசாங்கம் சார்பாக நீங்கள் வந்து ப்ரைவேட் ஸ்கூலு, இந்த ஸ்கூல், அந்த ஸ்கூல், ப்ரைவேட் ஸ்கூல்லாம் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபீஸ் வாங்குறீங்கல்ல, இவ்வளோ சம்பாரிச்சிருக்கீங்கல்ல, நீங்கள் மாணவ பிள்ளைகள்கிட்ட ஃபீஸ் ஏற்றக்கூடாது. இதை போட்டால் தான் உனக்கு அடுத்த வருஷம் நீ ஸ்கூல் நடத்தலாட்டி லைசன்ஸ் கேன்சல் பண்ணுவேன்னு சொல்லுங்கள். ஆட்டோமேட்டிக்காக போடுவாங்களா போட மாட்டாங்களா? கவர்மெண்ட் ஸ்கூலில் நீங்கள் போட்டு விடுங்க. போட்டு விட்டு இந்த முறையவாவது செஞ்சீங்கன்னா அல்லது அட்லீஸ்ட் அதுவே குற்றங்கள் குறைவதற்கு இது ஒரு வழி. நீங்கள் தான் தடுக்க முடியாட்டியும் இதையாவது குறைந்தபட்சம் முதல்வர் செய்யணும்னு செய்வாரா?
ம். செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இது மாதிரியான கோரிக்கைகள் வலுக்கணும்லண்ணே. நீங்க சொல்ற மாதிரி இன்னும் பழுக்காம இருக்கு.
வழுக்கணும் பழுக்கணும்னு இப்படி நம்ம உட்காந்து பேசிகிட்டு இருக்க வேண்டியது. ஆனால் இவங்க வந்து நம்ம இந்த விஷயத்தை பேசுகிறோமா, அடுத்த வாரத்துக்குள்ளே அடுத்த ஒரு சம்பவம் வந்துடும், அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த சம்பவம் வந்துடும்.
ம்.
ஆனால் இந்த குற்றத்தை முழுமையாக இங்கேருந்து களைவதற்கு ஒரு விஷயத்துக்கு நின்று போராடுறதுனா தான் சில விஷயங்கள் நடக்கும். மெரினா புரட்சி போல் நடக்கணும்னு சொல்லி நீங்கள் ஒவ்வொரு முறையும் அரசாங்கம் எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி நீதிபதி அவர்களே வந்து வழக்குகளை சுமோட்டாவாக எடுத்து விசாரிக்கிறாங்க, புரியுதுங்களா? அப்போ அந்தளவுக்கு வந்த பொழுது ஆட்சியாளர்கள் நீங்கள், உங்களை நம்பி இத்தனை இத்தனை கோடி மக்கள் உங்களை உட்கார வச்சிருக்கும் பொழுது நீங்கள் தான் சார் அதை செய்யணும். நாங்கள் உங்களுக்கு ஐடியா தான் கொடுக்க முடியும். காசியப்பன் பாத்திரங்கள்லேருந்து கப்பு வாங்கிட்டு வரேன் சார், அவனை மேடை ஏற்றாதீங்கன்னு சொல்லலாம்.
ம்.
ஆனால் நீங்கள் தான் அதை புரிஞ்சுக்கிட்டு ஏற்றாமல் இருக்கணும். அதுபோல் வந்து குற்றத்தை தவிர்ப்பதற்கு இப்படி வழி இருக்குன்னு சொல்கிறோம், தயவு செஞ்சு செய்யுங்க. அப்படி இல்லையா பேசாமல் எங்கள் அண்ணன் உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்கி விடுங்களேன். ஆக்கி விட்டுட்டீங்களா ரெண்டு நன்மை இருக்குது.
என்னண்ணே?
ஒன்று, அவர் முதல் முறையாக இந்த அட்மினிஸ்ட்ரேஷனுக்குள்ளே வந்து அவர் பதவி எடுத்து அவர் பொறுப்பை அவருக்கு கீழே தமிழ்நாடு வரும் பொழுது, குறிப்பாக வரக்கூடிய அக்டோபர் நவம்பர் டிசம்பர் வந்தாலே தமிழ்நாட்டுக்கு தரித்திரம் பிடிச்ச மாதிரி மழை வந்து நம்மளை தத்தளிக்க விடும்.
ஒரு ஆட்டம் ஆட்டிடும்.
அப்போது முதல் முறையாக நம்ம பதவி ஏற்றிருக்கோம், நம்ம பொறுப்பேற்றிருக்கோம் தமிழ்நாட்டில். நாளைக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் இருந்தால் நம்மளை கழுவி ஊற்றுவாங்க. அப்போ நம்ம அட்மினிஸ்ட்ரேஷன் ஒழுங்காக செய்யணும்னு எல்லா நபர்களையும் வேலை செய்ய வைப்பாரா இல்லையா உதயநிதி?
வைப்பாரு.
ஸோ அப்படி ஒரு நன்மை மக்களுக்கு நடக்கும்போது அதற்காக உதயநிதியை நீங்கள் ஆக்குங்கன்னு சொல்கிறேன்.
சரி, இரண்டாவதுண்ணே?
ரெண்டாவது, உதயநிதி அவர்கள் என்ன செய்வார்னா, இதற்கு மேலாக ஒவ்வொரு துறை ரீதியாக இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கண்காணிக்கக்கூடிய வேலையை செய்யணும்.
அப்படி செய்யாமல் காசியப்பன் பாத்திரக்காரிலேருந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி நபர்களை ஊக்குவிக்கிறது, இதே மாதிரி பெருவெள்ளத்தில் எங்களை முங்க வைக்கிறது, இதே மாதிரி ஒவ்வொரு விஷயமா நடக்கிறத நீங்கள் எப்போதும் போல் வேடிக்கை பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு லாய்க்கு இல்லைன்ற ஒரு நன்மை நடக்கும் நமக்கு.
ம்.
கரெக்டாக ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கலாம்.
கரெக்ட்ண்ணே.
2026 வரைக்கும் வெயிட் பண்ண தேவையில்லை. 3 மாதத்தில் தெரிஞ்ச ரிசல்ட். அப்போது அட்மினிஸ்ட்ரேஷன் செய்கிறதுக்கு நீங்கள் லாய்க்கா லாய்க்கு இல்லையான்ட்டு. அப்போது அதற்காகவாவது நீங்கள் அவரை போட்டிங்கனாக்கா தன்னை தன்னுடைய ஆளுமையை நிரூபிப்பதற்காக உதயநிதி வந்து காம்ப்ரமைஸ் ஆகாமல் ஒரு வேலை செய்வார்னு நம்புகிறோம். ஏன்னா வந்து இங்கே அடுத்து 2026 விஜய் களம் இறங்குறாரு, பெரிய பெரிய நபர்கள் உள்ளே வந்து ஒரு கூட்டணி மாற்றத்திற்கான எல்லா வழிவகையும் இருக்கும் பொழுது தன்னை நிரூபிக்கக்கூடிய நிலையில் உதயநிதி இருக்கும் பொழுது நிரூபிப்பார். அப்படின்றதுனால தயவு செஞ்சு உதயநிதியை சின்னவரை மன்னவர் ஆக்குங்கன்னு ஒரு வேண்டுகோள் வைப்போம். ஐயா நீங்கள் வலுத்துருச்சு பழுக்கல, நீங்களே பழுக்குது, நாங்களாம் வேண்டுகோள் வைக்கிறோம்.
நாங்க வளர்க்குறோம். ம்.
ஆமாம், நாங்கள் புகை போட்டு பழுக்க வச்சுருக்கிறோம், தயவு செஞ்சு சின்னவரை மன்னவர் ஆக்குங்க.
ஓகேண்ணே. காத்திருந்து பார்ப்போங்க. நீங்க சொல்ற சின்னவர் மன்னவரானா இது மாதிரியான பல விஷயங்கள் சட்டம் ஒழுங்கும் சரி, இது மாதிரி மக்கள் நலனும் சரி மேம்படுமா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பா அது நடக்கும்னு நினைக்கிறேன். அதாவது துணை முதல்வர் ஆகிறது நடக்கும்னு நினைக்கிறேன் நான்.
எனக்கு தெரிஞ்சு ஜனவரி வரைக்கும் நடக்காது
ம். காரணம் என்ன?
அட்மினிஸ்ட்ரேஷன், அவ்வளோதான்.
அட்மினிஸ்ட்ரேஷன். ஆமா, ரைட். ஒரே வார்த்தையில முடிச்சிட்டீங்களா? பொறுத்திருந்து பார்ப்போம்ண்ணே என்ன நடக்குது அப்படின்னு. ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி தம்பி.